அனைத்து விவசாயிகளும் வணக்கங்க. இந்த வீடியோல எதை பற்றி சொல்ல போறேன்னா டிஏபி உரத்தை பற்றி தான் சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோ முடிஞ்ச அளவு விவசாயம் பண்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த டிஏபியில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி சத்து இருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் யூரியா சத்து இருக்கு, நாற்பத்தாறு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் சத்து இருக்கு, தலைச்சத்து மணிச்சத்து மட்டும்தான் இருக்கு, சாம்பல் சத்து இதுல கிடையாது. இதை எல்லா விவசாயிகளும் அடியுரமாக கொடுப்பீங்க. அப்படி இல்லாட்டினா அந்த பிளான்ட்டோட இலை வளர்ச்சி காலத்துல இதை அதிகமாக கொடுப்பீங்க. இதை சில பேர் லேட்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்காது. அது என்ன காரணம்னா பாதி தான் தண்ணியில் கரையும், மீதி எதுவுமே தண்ணியில் கரையாது. அது என்னன்னு சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தாறு பர்சன்டேஜ் தான் பாஸ்பரஸ் சோர்ஸ் இருக்குது. அப்படின்னா ஐம்பது கிலோ ஒரு மூடை எடுத்தீங்கன்னா ஐம்பது கிலோ வரும். அந்த ஐம்பது கிலோவில் வெறும் இருபத்தி மூணு கிலோ மட்டும்தான் பாஸ்பரஸ் சத்தாக இருக்குது. அந்த இருபத்தி மூணு கிலோலையும் உங்களுக்கு உங்களுக்கு சிஎஸ்ன்னு போட்டிருப்பாங்க, ஃபார்ட்டி சிக்ஸ், அதாவது சிட்ரேட் சாலிபிள். சிட்ரேட் சாலிபிள்னா உங்களுக்கு இந்த உரம் சிட்ரிக் ஆசிட்ல தான் கரையும், இல்லாட்டினா ஆர்கானிக் ஆசிட்ல தான் கரையுங்கிறது தான் இதோட கான்செப்ட். இதில் வந்து மீதி இந்த டபிள்யூஎஸ்ங்கிறது வாட்டர் சாலிபிள். நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணி பட்டு இந்த உரம் கரையக்கூடியது பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். அது எப்படின்னா நீங்கள் இருபத்தி மூணு கிலோ சத்துல தண்ணியில் கரையக்கூடிய சத்தோட அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அது என்னன்னா ஒம்பது புள்ளி ஜீரோ எட்டு கிலோ மட்டும்தான் உங்களுக்கு தண்ணியில் கரைஞ்சி பிளான்ட் எடுத்துக்கூடிய ஃபார்ம்ல இருக்கும். ரிமைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சி சிட்ரேட் சாலிபிள கரையக்கூடிய உரத்தோட அளவு பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு எட்டு கிலோ உங்களுக்கு கரையாத சத்தாக இருக்கும். இந்த மாதிரி கரையாத வடிவத்தில் உள்ள பாஸ்பரஸ் சத்தை எப்படி நம்ம பிளான்ட்டு எடுத்துக்கூடிய வடிவம் மாத்துறதுன்னா, அதாவது நம்ம நுண்ணுயிரிகளை வந்து பிளான்ட்டுக்கு நம்ம கொடுக்கணும். அது மண்ணில் வந்து ஒரு லிட்டர் அளவுல பாஸ்பரஸ் சொல்யூபிலைசிங் பாக்டீரியா நம்ம கொடுத்தோம்னா இந்த பாக்டீரியா எல்லாம் போய் மண்ணில் சில ஆசிட் ரிலீஸ் பண்ணும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா lactic acid, fumaric acid, citric acid கொடுக்கும்போது இந்த ஆசிட் சோர்ஸில் வந்து அந்த கரையாத பாஸ்பரஸ் சத்தெல்லாம் கரைஞ்சி நம்ம பிளான்ட் எடுத்துக்கூடிய வடிவத்தில் கிடைக்கும். இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம அனைத்து தாவரங்களுக்கும் வேர் வளர்ச்சி நல்லா கிடைக்கும். வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும்போது உங்களுக்கு செடி எல்லாமே உங்களுக்கு இலைகள் எல்லாமே நல்லா கருகருன்னு வரும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு பூ பூக்குதலோட திறமையும் பிளான்ட்டுக்கு அதிகமாக கிடைக்கும். இதனால நம்மளோட மகசூலும் அதிகமாக எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்ளை பண்ணக்கூடிய டிஏபி ஃபெர்டிலைசரோட அளவை நம்ம குறைச்சிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு நம்ம நூறு கிலோ கொடுக்குறோம்னா நம்ம எழுபது கிலோ கொடுத்தா போதும். இருபதுலேருந்து முப்பது கிலோ நம்ம குறைச்சி கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம மண்ணும் அதிகமாக கெட்டு போகாது. இதனால விவசாயம் நம்ம நல்லாவே பண்ணலாம். இந்த மாதிரி தகவல் வீடியோக்கு நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.